வீடியோவில் பார்த்தேன். ஃபினோ பேங்க் மூலிமா இப்போ அக்கௌண்ட்டு ஓப்பன் பண்ணி தர்றது, சரிங்களா?
ம் ம்
அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி saving account, current account open பண்ணி கொடுக்கலாம். இப்போ இன்னொன்று இன்சூரன்ஸு, வண்டிக்கு இன்சூரன்ஸு அது மூலிமா ரெனியூ வரும்னு சொல்லி போட்டிருந்தாங்க.
ம்
ஸோ அந்தமாரி ஆப்ஷன் யூஸ் பண்ணிக்கலாமான்னு கேட்குறேன்.
மொத்தம் 24 சர்வீசஸ் இருக்குது சார்.
ஓகே.
அதில் பேசிக்கு ஆதார் மூலமாக எல்லா பேங்கோட பணத்தையும் எடுத்து கொடுக்குறது, அப்புறம் ஆதார் மூலமாக டெபாசிட் பண்ணுறது,
ம் ம்
ஏடிஎம் மிஷின் மூலமாக எல்லா பேங்கோட பணமும் எடுத்து தர்றது.
ஓகே.
அடுத்து பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட் ஓப்பனிங், பேங்க் மாதிரி அக்கௌண்ட் ஓப்பனிங்கு.
ம் ம்
அதில் 8 வகையான account: Subha savings account,
ம்
RM account, zero balance account, current account, இதெல்லாம் 8 வகையான அக்கௌண்ட் வந்துடும்.
இது வந்து ஃபினோ பேங்க்கில் மட்டும் தான் ஓப்பன் பண்ண முடியுமா அது?
ஆமாம் ஆமாம், ஃபினோ பேங்க் அக்கௌண்ட்டு தான். ஃபினோ பேங்க் மட்டும்தான் ஓப்பன் பண்ணணும்.
ஓகே.
இப்போ நீங்கள் அந்த பேங்கோட பிரான்ச்சஸ்ங்கும்போது ஃபினோ பேங்க்கில் கஸ்டமருக்கு ஓப்பன் பண்ணி கொடுத்தா தான் நமக்கு யூஸாக இருக்கும்.
ம்
எப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறீங்க கஸ்டமருக்கு அப்படின்னா, அதில் ஆதார் சீடிங்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது.
ஹலோ. ம் ஓகே.
அந்த ஆதார் சீடிங் டிக் அடிச்சிட்டிங்கன்னா, இது வரைக்கும் ஸ்டேட் பேங்க்கோ இந்தியன் பேங்க்கோ போய்கிட்டு இருந்த அந்த கவர்மெண்ட் 100 நாள் சம்பளம், கேஸ் மானியம், விவசாய மானியம், இந்த மாதிரி இருக்கு இல்லையா சப்சிடி, இது எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக ஃபினோ பேங்க் வந்துடும்.
ம் ஓகே. ஆ புரியுது. இப்போ நம்ம கன்வெர்ட் பண்ணி மாற்றிக்கலாம்.
ஆமாம், ஆதார் சீடிங்கிற பாக்ஸை டிக் அடிச்சிங்கனாவே ஆட்டோமேட்டிக்காக வந்துடும், எங்கேயும் போய் எதுவும் சொல்ல தேவையில்லை.
ம் ம் ம்
அப்போ ஆட்டோமேட்டிக்காக ஃபினோ பேங்க் வந்துருச்சுன்னா நம்ம தானே ஃபினோ பேங்க் பிரான்ச்சு
ஓகே ஓகே. இப்போ இங்கேருந்து நம்ம எடுத்துக்கலாம்.
அப்படிங்கும்போது ஆமாம், உங்களுக்கு உரிமையான கஸ்டமர் ஆகிடுவாங்க.
ம் ம் ம்.
இதுவே நீங்கள் ஸ்டேட் பேங்க்கில் இருக்கிற பணத்தை எடுத்து கொடுக்கும்போது என்ன நடக்கும், அந்த பேங்க்கில் ஒரு பிசி இருப்பாங்க, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஓகே. ஆமாம், பிரிச்சுப்பாங்க.
அவங்க வந்து நீங்கள் நிறைய எடுத்து கொடுத்துட்டீங்கன்னா அவங்க வந்து போய் மேனேஜர்கிட்ட சொல்லுவாங்க, இந்த மாதிரி எல்லா பணமும் அவங்க எடுத்து கொடுக்குறாங்க, கஸ்டமருக்கெல்லாம் லாக் பண்ணுங்கன்னு அங்கேயே லாக் பண்ண வாய்ப்பு இருக்குது.
ம் ம் ம்
அந்த மாதிரி நிறைய ஏரியாவில் பண்ணுறாங்க மேனேஜரு.
ம் ம்
அதுக்கு அடுத்த ஆப்ஷன் என்ன அப்படின்னா, இப்போ இந்தியன் பேங்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கஸ்டமருக்கு, இந்தியன் பேங்கோட கஸ்டமருக்கு பணம் எடுத்து கொடுத்தீங்கன்னா லிமிட் இருக்குது.
ம்
ஆதாரில் 10,000 தான் எடுக்க முடியுங்கிற லிமிட் ஒன்று.
ஆமாம்.
நீங்கள் எடுத்து கொடுக்கும்போது 24 ரூபா சார்ஜ் பண்ணுவாங்க.
இந்தியன் பேங்க்குங்களா?
ஆமாம், இந்தியன் பேங்கு நிறைய பேங்க் பண்ணுறாங்க. நான் சொல்கிறது ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறேன்.
இல்லை, ஆக்சுவலாக நான் ஆதாருக்கு ஒருத்தவங்களுக்கு எடுத்து கொடுத்தேன் காலைல 1000 ருபீஸு.
என்ன? ம்
ஸோ அதுக்கு எதுவுமே கஸ்டமர் சைட்லேருந்து பிடிக்கலன்றாங்க. ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி இந்தியன் பேங்க்கில் வந்து 24 ரூபா பிடிச்சிருக்காங்க ஒருத்தவங்க.
ஆமாம், உங்களுக்கு பிடிக்க மாட்டாங்க, அவங்களுக்கு பிடிப்பாங்க.
கஸ்டமர், அதான் கஸ்டமருக்கு பிடிக்கிறாங்க. ஏன்னா இப்போ நம்ம வந்து வெளியில் எடுக்கிறனால அவங்க பிடிக்கிறாங்களா அது?
ஆமாம் ஆமாம், 24 ரூபா ஒரு பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா கூட 7 ரூபா பிடிச்சிருவாங்க.
ம் ஓகே ஓகே.
இது வந்து ஆல்ரெடி கனரா பேங்க் வந்து 35 ரூபா 50 பைசா பிடிக்கும்.
ம் ம் ம்
அவங்க தான் ஃபஸ்ட்டு தொடங்கி வச்சாங்க. இப்போ ஒவ்வொரு பேங்காக பிடிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இப்படி எல்லா
ஏன்னாப்பா வெளில எடுக்கக்கூடாது, அவங்க பேங்க்கில் மட்டும் எடுக்கிற மாதிரி இருக்காங்க.
எஸ் எஸ் எஸ். இப்போ இவ்வளோ நாளாக வந்து இந்த பிஸ்னஸ் அவங்களுக்கு பெரிய ரீச்சிங்காக தெரில.
ஓகே. ஆ ஓகே.
இப்போ வங்கிகள்ல இருந்து கஸ்டமர் அங்கங்கேயே பணம் எடுத்துக்கிறதுனால ஒரு மைனஸ் தெரியுது அவங்களுக்கு.
ம் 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 ம்
அதனால் அவங்க இந்த நடவடிக்கை எடுத்திருக்காங்க.
ஓகே.
இப்போ இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இப்போ நம்ம அக்கௌண்ட்டில் நம்ம பேங்க்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ஆதார் சீடிங் கொடுத்துட்டோம்னா கஸ்டமருக்கு சார்ஜே இல்லாமல் 50,000 ரூபா எடுத்து கொடுக்கலாம்.
ம் ம். ஓகே.
அது ஒரு ஆப்ஷனு. ரெண்டாவது, கஸ்டமர் நம்மக்கிட்ட தான் எடுப்பாங்க.
ம். ஆமாம்
மூணாவது, வெளியில் எடுத்தாங்கன்னா ஒரு வேளை எப்பாவது ஒரு டைம் எடுத்துக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, மற்றபடிக்கு நம்மளை தான் விரும்புவாங்க அவங்க.
ஆமாம்.
ஏன்னா நம்ம பேங்கே இங்கே இருக்கும்போது அங்கேயும் போகணுன்னு தான் யோசிப்பாங்க.
அதான் அங்கே போய் எடுக்க லைனில் நின்று எடுக்கிறதுக்கு நம்மள்ட்ட வந்து எடுத்துருவாங்க அது.
ஸோ இந்த மாதிரி இது மட்டும் இல்லை சார், நீங்கள் அந்த அக்கௌண்ட்டில் வந்து ஒரு 50 அக்கௌண்ட்டு கஸ்டமருக்கு ஓப்பன் பண்ணி தரீங்கன்னா அந்த அக்கௌண்ட்டில் பணம் உள்ளே வரும்போது வெளியே போகும்போதெல்லாம் உங்களுக்கு ஒரு இன்சென்டிவ் உண்டு.
ம் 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 ம். ஓ, டிரான்சாக்ஷன் நடந்தால்.
ஆமாம். அது மட்டும் இல்லாமல் அதே அக்கௌண்ட்டில் ஒருத்தர் 10,000 ரூபா பணம் எடுக்காமையே 3 மாதத்துக்கு வச்சுருக்காங்கன்னா அதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் கொடுப்பாங்க சேவிங்ஸ் அக்கௌண்ட்டுக்கு.
ம் ம். அது நம்மளுக்கு வருங்களா இல்லை?
அதில் உங்களுக்கு ஒரு இன்சென்டிவ் வரும்னு சொல்கிறேன். இன்ட்ரெஸ்ட்லாம் வழக்கம் போல் கஸ்டமருக்கு தான் எல்லாம் போகும் அக்கௌண்ட் ஹோல்டருக்கு.
ஓ, ஓகே ஓகே. அக்கௌண்ட் ஓப்பனிங்க்கு இன்சென்டிவ்ன்றது வரும்.
ஆமாம். அது இல்லாமல் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுக்கும்போதே 35 ரூபா இன்சென்டிவ் கிடைக்கும். அது ஒவ்வொரு அக்கௌண்ட்டுக்கும் மாறும், 25 ரூபாயிலேருந்து 35 கிடைக்கும்.
ம் ம் ம். ம்
பாஸ்புக் என்ட்ரி போட்டு கொடுத்தீங்கன்னா ஒரு என்ட்ரிக்கு 5 ரூபா கிடைக்கும்.
ம் ம்
கஸ்டமருக்கு ஏடிஎம் கார்டு ஃப்ரீ தான்.
ம்
நீங்கள் கொடுக்குற ஏடிஎம் கார்டு எந்த பேங்க்கில் வேணாலும் எந்த ஏடிஎம்ல வேணாலும் போட்டு பணம் எடுத்துக்கலாம்.
ம் ம் ம்.
ஆர்பிஐ நாம்ஸ் மற்ற பேங்க் என்னவோ அதே தான் நம்ம பேங்க்கும்.
இல்லை, இப்போ அக்கௌண்ட்டு இப்போ நம்ம கஸ்டமருக்கு ஓப்பன் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு தனி சார்ஜஸ் வாங்கணுமா இல்லை நம்ம சைட்லேருந்து பிடிப்பாங்களா?
ஆமாம் உண்டு. ஒவ்வொரு அக்கௌண்ட்டுக்கும் ஒரு சார்ஜஸ் உண்டு சார். இயர்லி மெயின்டெனன்ஸ் பண்ணோம்ல,
ம் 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 ம்.
100 ரூபாயிலிருந்து இருக்குது சார் 700 ரூபா வரைக்கும்
ஓ, அது ஒன்ஸ் தானே அது சார்ஜஸ்ஸு?
Yearly once.
ஓ, இயர்லி ஒன்ஸுங்களா?
எதுக்கு அந்த இயர்லி ஒன்ஸ் அந்த சார்ஜுனா, அந்த ஏடிஎம் கார்டு வச்சிருக்கிற அக்கௌண்ட் ஹோல்டர் ஒரு வேளை ஆக்சிடென்ட் ஆகிடுறாருன்னா 2 லட்ச ரூபா இன்சூரன்ஸ் கவரேஜ், free insurance coverage.
ம் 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 ம்
அடுத்தது ஏடிஎம் கார்டு மெயின்டெனன்ஸ் ஒரு வருஷத்துக்கு, அக்கௌண்ட் மெயின்டெனன்ஸ் ஒரு வருஷத்துக்கு, எஸ்எம்எஸ் சார்ஜ் ஒரு வருஷத்துக்கு, இதுக்கெல்லாம் சேர்த்து தான் அந்த பேசிக் சர்வீஸ் சார்ஜ்னு சொல்லி 100 ரூபாயிலிருந்து ஒவ்வொரு அக்கௌண்ட்டுக்கும் கூடும்.
ம் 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 ம். அது டிபெண்ட்ஸ் அந்த சேவிங் அக்கௌண்ட்டை பொறுத்து.
ஆமாம். இதுவே current account, Sampan current account, zero balance current account, நீங்கள் ஒரு நாளைக்கே 4 லட்ச ரூபா டெபாசிட் பண்ணிக்கலாம்.
ம் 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 ம்.
அது அந்த அளவுக்கு கரண்ட் அக்கௌண்ட்டுங்கும் போது இயர்லி 699 ரூபா கட்டணும் அதுக்கு.
ஓகே ஓகே. அது நாம்ஸ் பார்த்தா தெரிஞ்சிடும் டீட்டெயிலாக வந்தால்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். எல்லா அக்கௌண்ட்டுக்குமே நாம்ஸ் நீங்கள் அக்கௌண்ட்டுன்னு கொடுத்து ஓப்பன் பண்ணும்போது அந்த அக்கௌண்ட்டுக்கான நாம்ஸ் 10 வரும்.
ம் ம் ம்.
இட்ஸ்
ஆக்சுவலாக நான் அது பே ஒன் சொல்லி அந்த ஒரு ஆப் ஒரு வெப்சைட் யூஸ் பண்ணுறேன்.
சார் அது எல்லாமே வந்து ப்ரைவேட் அப்ளிகேஷன்,
ஸோ அது இல்லை இல்லை, நான் சொல்கிறேன், அது மூலிமா தான் அந்த கஸ்டமருக்குன்றது நம்ம ஆதார் மூலிமா தான் அந்த ரெனியூ வருது. ஸோ இப்போ நம்ம நீங்கள் சொன்ன இந்த அக்கௌண்ட் ஓப்பனிங்கு அந்த லோன் இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு கஸ்டமர் வந்து நம்மள்ட்ட வந்து லோன் அப்ளை பண்ண எனக்கு கிடைக்கலன்னு சொல்கிறப்ப நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுத்தா அது மூலிமா ரெனியூ வரும்ல?
அதுக்கும் இன்சென்டிவ் உண்டு. இப்போ நீங்கள் லோன் எடுத்து கொடுக்குறீங்கன்னா 1 லட்ச ரூபா எடுத்து கொடுத்தீங்கன்னா 1 லட்ச ரூபாய்க்கு 500 ரூபாயிலேருந்து 700 ரூபா வரைக்கும் கமிஷன் உண்டு.
ம் ம் ம். ஓ, அந்த மாதிரி தான் கேட்டேன். ஏன்னா இப்போ இது ஆதார் மூலியமாக மட்டும் நம்ம ரெனியூ பண்ணுறது கஷ்டம் தான் அது. ஏன்னா 10 10 ரூபான்றது ரொம்ப கம்மி தான் எனக்கு தெரிஞ்சு. ஸோ இந்த லோனு நிறைய இந்த ஜுவல்லரி நான் வீடியோவில் பார்த்தேன், ஃபுல்லாக வீடியோவில் நிறைய மென்ஷன் பண்ணியிருந்தீங்க.
ம் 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 ம்
ஸோ அதான் கேட்குறேன். ஏன்னா இப்போ எனக்கு ஃபிங்கர் பிரிண்ட் டிவைஸு என்கிட்ட இருக்குது. ஸோ தெர்மல் பிரிண்ட்ரும் இருக்குது என்கிட்ட.
ம் ம் ம்.
ஸோ அந்த ஏடிஎம் அந்த மினி மிஷின் சொல்கிறீங்களா, எனக்கு அது மட்டும் கிடைக்குமா ID open பண்ணுறது?
Okay sir, okay okay sir, பண்ணிக்கலாம் சார்.
இல்லை, இப்போ ஐடி ஓப்பன் பண்ணுற மாதிரி இருந்தால் எப்படி அது?
இப்போ ஐடி ஓப்பன் பண்ணுறதுக்கு வந்து நீங்கள் லைசன்ஸ், நம்ம இது நார்மல் லைசன்ஸ் எடுக்கணும் சார்.
ஓகே.
இது பேங்கிங் சிஎஸ்பிங்கிறதுனால நேரில் ஆள் அனுப்பிச்சி வைப்போம்.
ஆ.
அவங்க வந்து உங்க கூட உங்களை பார்த்துட்டு உங்க கேஒய்சி பண்ணி கொடுத்துட்டு ஐடி ஓப்பன் பண்ணி கொடுத்துட்டு வருவாங்க.
ம் ம்
இந்த ப்ராசஸ்லாம் இருக்குது சார். அதுக்கப்புறம் உங்களுக்கு எப்போ டவுட்னாலும் இதே போல் கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கான டவுட்டு கிளியர் நாங்கள் தான் பண்ணுவோம்.
ம் ம்
ஸ்டாஃப் வந்து உங்களுக்கு ஐடி ஓப்பன் பண்ணி உங்களுக்கான அந்த சந்தேகத்தை ஃபஸ்ட்டு வந்து ஒரு டைம் மட்டும் வந்து தீர்த்துட்டு வருவாங்க.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் மேக்ஸிமம் எல்லாமே ஆன்லைன்லேயே நம்ம ஃபோன் கூப்பிட்டிங்கன்னா என்ன டவுட் எல்லாம் கிளியர் பண்ணி கொடுத்துருவோம்.
ம்.
ஒருவேளை நேரில் வர தேவைப்பட்டால் நேரில் அனுப்பி வைப்போம்.
இல்லை, இப்போ ஐடி ஓப்பன் பண்ணுறதுக்கு எவ்வளோ ஆகும் அது?
ஐடி ஓப்பன் பண்ணுறதுக்கு நேரில் தான் சார் வரணும்.
ஓகே.
எனக்கு வாட்ஸ்அப்பில் வாங்க, அது என்னென்ன டீட்டெயிலாம் நான் அனுப்புகிறேன்.
ஓகே. இல்லை, அந்த டிவைஸ் அது எவ்வளோ சொன்னீங்க? இந்த ஐடி.
என்ன டிவைஸ் வேணும்? ஏடிஎம் டிவைஸா இல்லை எதை கேட்குறீங்க?
இல்லை, இப்போ ஆக்சுவலாக இப்போ ஏடிஎம் டிவைஸுன்றது அந்த ஏடிஎம் மட்டும் தான் அக்செப்ட் பண்ணிக்கலாமா? இல்லை, இப்போ நான் ஒரு டிவைஸ் ஒன்று பார்த்தேன் ஃபினோவில், அது லோனு எல்லாமே நம்ம அதிலே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி டிவைஸ் காமிச்சாங்க.
ஆமாம் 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 ஆமாம்
அது என்ன டிஃப்ரென்ஸ் அது?
சார். அது வந்து 25,000 சார்.
ஓகே.
அதுக்கு பேர் ஆல் இன் ஒன் டிவைஸ்ன்னு சொல்லுவாங்க.
ம் ம் ம்
அதுலேயே டேப் இருக்கும், அதுலேயே ஃபிங்கர் பிரிண்ட் இருக்கும், அதுலேயே பிரிண்ட் வரும்.
ம் ம். இல்லை இல்லை இல்லை, நான் அப்படி கேட்கல சார். இப்போ வந்து இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு கஸ்டமர் வராங்க. இப்போ நீங்கள் கொடுக்குற அந்த ஏடிஎம் மிஷின் இருக்குல்ல, அது இருக்கட்டும்.
ம்
இப்போ ஒரு கஸ்டமர் வராங்க, எனக்கு லோன் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அதுலேயே நம்ம எப்படி நம்ம பண்ணுறதுன்னு கேட்டேன்.
சார் உங்களுக்கு அப்ளிகேஷன் இருக்குது சார். இப்போ உங்களுக்கு மொபைல் அப்ளிகேஷன் இருக்குது.
ஆ.
அது நாங்கள் லிங்க் தரோம்.
ஓகே ஓகே
அதை இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அதில் உங்களுக்குன்னு யூசர் ஐடி பாஸ்வேர்டு இருக்கும்.
ஓகே. ஆ.
நீங்கள் அந்த யூசர் ஐடி பாஸ்வேர்டு போட்டு உள்ளே போனீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அதில் ஆப்ஷன்ஸ் எல்லாமே வந்துடும்.
ஓ ஓகே. இப்போ நீங்கள் கொடுக்குற அந்த மினி ஏடிஎம் வந்து நம்ம ஏடிஎம் கார்டில் எப்படி ஸ்வைப் பண்ணி காசு எடுக்கிறோமோ அதே மாதிரி எடுத்துக்க வேண்டியதான். எடுத்தோன்னா நம்மளுக்கு வந்து டேரெக்டாக வெப்சைட்டில் போய் ஆட் ஆகிடும் அமௌண்ட்டு அக்கௌண்ட்டில்.
எல்லாமே உங்களுக்கு அந்த வேலெட்டுக்கு தான் வரும்.
ம் ஓகே. இல்லை, இப்போ இன்னொரு டவுட் கேட்குறேன். இப்போ நீங்கள் சொல்கிறீங்களே, இப்போ கஸ்டமர் அக்கௌண்ட்டுக்கு டெபாசிட் பண்ணுறேன்னு சொல்கிறாங்களே, சப்போஸ் கஸ்டமர் வந்து இப்போ நார்மலாகவே இப்போ ஃபோன்பே ஜிபே வந்துச்சு சரிங்களா? ஸோ இப்போ கஸ்டமர் வந்து மோஸ்ட்லி ஃபோன் நம்பர் மூலியமாக தான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறாங்க.
ம்
இப்போ நம்ம அப்படி ஏதாவது ஆப்ஷன் ஏதாவது மாறுமா?
பண்ணிக்கலாம் சார். நாங்கள் அந்த இதிலே கொடுப்போம், உங்களுக்கு ஃபோன்பே மூலமாக அனுப்புறதை கொடுப்போம்.
இல்லை இல்லை, எப்படி சொல்கிறேன்னா இப்போ கஸ்டமர் வந்து அந்த கஸ்டமர் இங்கே இருக்காங்க, அவங்க வந்து பையனுக்கு சென்னைக்குள்ள காசு அனுப்பணும், சரிங்களா?
அனுப்பலாம்,
அக்கௌண்ட் நம்பர் ஐஎஃப்சி கூட இல்லை, பட் ஃபோன் நம்பர் ஃபோன்பே இருக்குது, நீங்கள் ஃபோன் பண்ணி பே மூலிமா அனுப்பிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்களே.
அனுப்பிக்கலாம். அக்கௌண்ட் நம்பர் ஐஎஃப்சி கோடு தேவையில்லை, ஃபோன் நம்பரை வச்சு அனுப்பலாம்.
இது நம்ம இந்த ஏபிஐ அந்த வெப்சைட் மூலிமா அனுப்பிச்சிக்கலான்றீங்களா இல்லை எப்படி?
ஆமாம், அதிலே இருக்கும் சார். ஆனால் அந்த சில பேருக்கு வந்து ஃபோன் நம்பர் எடுத்துக்காது. அதாவது ஃபோன் நம்பர்னால் இப்போ ஒரு கூகுள் பே வச்சுருக்காங்கன்னா அதுக்கு ஒரு யூபிஐ ஐடி இருக்கும்ல, யூபிஐ ஐடி, அந்த ஐடி தான் ஷார்ப்பாக எடுத்துக்கும்.
ஆமாம். ம்.
சில பேருக்கு வெறும் ஃபோன் நம்பரை போட்டிங்கன்னா அது சர்ச் பண்ணி பார்த்துட்டு நின்றுடும்.
ஓகே.
அப்போ அந்த ஷார்ப்பாக இப்போ சென்னைக்கு போடுறதுனாலும் சரி, நீங்கள் வடக்கு டெல்லிக்கு போடுறதுனாலும் அவங்களோட யூபிஐ அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணாங்கன்னா அதுலேயே யூபிஐ ஐடி இருக்கும்.
ம் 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 ம்.
யூபிஐ ஐடிங்கிறது ஒன்றும் கிடையாது. இப்போ கூகுள் பேனா ஜின்னு போட்டு 2 எழுத்து இருக்கும்.
Okay okay.
அதுக்கப்புறம் அவங்க ஃபோன் நம்பர் லாஸ்ட்டு ஃபோன் 4 phone number, நடுவில் 4 எழுத்து இருக்கும்.
ம் ம் ம்.
அதுக்கு பேர் தான் யூபிஐ ஐடி.
ம் ம் ம்.
அது கொடுத்தாங்கன்னா டக்குன்னு போட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே, நீங்கள் என்ன ஊர் சொன்னீங்க?
எங்களுக்கு overall Tamil Nadu sir.
Okay okay.
அதனால் ஓவரால் தமிழ்நாடு ஃபுல்லாக நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் super distributor and distributor and coordinator.
ம் ம் ம்
தமிழ்நாட்டில் எந்த மூலைக்கு வேணாலும் ஐடி போட்டு அவங்களுக்கு அதுக்கு அந்தந்த பகுதியில் நாங்கள் வந்து அது என்ன சர்வீஸ் தேவையோ, சிஎம்எஸ் பண்ணணுமா, அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணுமா, எது உங்களுக்கு நல்லா பெட்டராக இருக்கும்னு பார்த்து சிஎம்எஸ் பண்ணுறதுனா அதுக்கான எல்என்டி, பஜாஜ் இந்த மாதிரி ரெக்கமெண்ட் பண்ணுறது.
ம் ம்
அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுனா பாஸ்புக்கு, ஏடிஎம் கார்டு வாங்கி கொடுத்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது. இந்த மாதிரி என்ன உங்களுக்கு நீடு இருக்குது, என்ன மாதிரி நீங்கள் உங்களுக்கு இன்கம் வேணுங்கிறத பொறுத்து உங்களுக்கு ட்ரைனிங் கொடுப்போம்.
ம் ம் ம். ஓகே, நம்ம இதை வாட்ஸ்அப் பண்ணுறேன், டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுறீங்களா அதுக்கு? அக்கௌண்ட் ஐடி அந்த மாதிரி என்னென்னு.
வாட்ஸ்அப்பில் ஒரு ஹாய் போடுங்க, நான் அனுப்புகிறேன். ஆ.
ஆ ஓகே.